வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Vetrimaaran sir பத்த வச்ச நெருப்பு ஒன்று இப்போ பயங்கரமா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ராஜராஜ சோழன் சார்து அதை பத்தியும் பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
அடையாளங்கள் தொடர்ந்து அடையாளங்களை வந்து நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வள்ளுவருக்கு வந்து காவி உடை கொடுக்கறதா இருக்கட்டும், ராஜராஜ சோழன் வந்து ஒரு இந்து அரசன் ஆகிறதா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இது சினிமாவிலும் நடக்கும். சினிமாவிலும் நிறைய அடையாளங்களை வந்து எடுக்கிறாங்க. இந்த அடையாளங்களை நாம காப்பாற்றிக்கணும்.
ஒரு பக்கம் இயக்குனர் பேரரசு அவர்கள், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். பேரரசு அவர்கள் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் சார் பேசியிருந்த எல்லா விஷயங்களுக்கும் அகேன்ஸ்டா இருக்காரு. ரொம்ப அதாவது ராஜா சார் பதிவுல சொல்லியிருந்தார்ல, அந்த விஷயத்தை இன்னும் இரட்டிப்பு மடங்கு வலிமை சேர்த்து அவர் ஒரு மாதிரி பேசியிருக்காப்லங்க. அதை கேட்டால் உங்களுக்கே தெரியும் வெற்றிமாறன் சாரோட பேச்சு சார்ந்து பேரரசு சார் எந்த அளவுக்கு அதிருப்தியில் இருக்காருன்னு சொல்லிட்டு. அதை முதல்ல கேட்டு வாங்க, அதுக்கப்புறம் சீமான் சார் பேசுனதை பார்க்கலாம்.
மனநோயாளிங்கிறவங்க யாருன்னா அடுத்தவங்களை யார் மன உளைச்சல் உண்டாக்குறாங்களோ அவங்க தான் மனநோயாளிகள். இப்போ தமிழ்நாட்டில் நிறைய மனநோயாளிகள் வெளியே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகுனா இந்து மதத்தை இழிவுபடுத்துறது, இந்து மக்கள் பெண்களை வேசிங்கிறது, வேசிமானுங்கிறது, இது ஒன்று போயிட்டுருக்கு. இது ஒரு உங்களுக்கு ஒரு தேவையில்லாத விஷயம். நாட்டில் 1008 பிரச்சனை இருக்குது, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. எந்த மேடையில் எடுத்தாலும் இந்து மக்களை இழிவுபடுத்துறதே ஒரு வேலையை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் உங்களுக்கு வேறு வேலையே இல்லையான்னு கேட்கணும். இப்போ ஒருத்தர் இந்து மதத்தை இழிவுபடுத்துறது, இந்து சாமியை இழிவுபடுத்துறது, அதுக்கு அங்கே பதில் சொன்னால் நாங்கள் மத வெறியர்கள். நீங்கள் யார் இப்போ? நீ மாட்டுக்கு நீ சாமி பிடிக்கலையா சாமி கும்பிடாதீங்க விடுங்க. சாமி கும்பிடணும் எதுக்கு போய் அவனை போய் டார்ச்சர் பண்ணுறீங்க? இப்போ வெற்றிமாறன் சார் ராஜராஜ சோழன் அவர் இந்துன்னு காட்டுறாங்க. அவர் யார்? கிருஷ்ணன் அவர் சொல்லுங்கள் நீங்கள். அவர் முஸ்லீம். அவர் ஒரு காலத்தில் ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை ஆண்ட போது இந்தியா வந்து மாகாண மாகாணமாக இருந்துச்சு. அப்போ அந்த மாகாணத்தை எல்லாம் ஒன்றிணைச்சு இன்றைக்கி இந்தியான்னு சொல்கிறாங்கல்ல, இந்தியா நாடே இல்லையா உங்களுக்கு? இப்போது இந்தியா நாடு தானே, நம்மளாம் இந்திய குடிமகன் தானே நம்ம. அப்போது ஒரு காலத்துக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். சிதறி கிடந்த மாகாணத்தெல்லாம் ஒன்றிணைத்து அது இந்தியான ஒரு நாடாக்கி இன்றைக்கி உலகத்திலேயே இந்தியா ஒரு சிறந்த ஒரு நாடாக திகழ்ந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்தியாவில் இல்லை, தமிழ்நாடு தமிழ்நாடு இல்லை, ஒரு காலத்தில் சேர நாடு, பாண்டிய நாடு, சோழ நாடு இப்படி தான் இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றிணைத்து நீங்கள் தமிழ்நாடுங்கிறோம், அப்போ தமிழ்நாடு இல்லைங்களா நீங்கள்? அதே மாதிரி இந்து மதம், சைவம், வைணவம், இப்படி பல மதங்களாக இந்திய மதங்கள் சிதறி இருந்துச்சு. இல்லை இந்திய மதங்கள் அனைத்தையும் ஒன்றிணைத்தான் ஆங்கிலேயன். ஒன்றிணைத்து அதுக்கு ஒரு பேர் வச்சான், இந்துன்னு பேர் வச்சான். இன்றைக்கி சாமி கும்பிட்றவங்க சிவனை கும்பிட்றான், பெருமாளை கும்பிட்றான், கிருஷ்ணரை கும்பிட்றான், பிள்ளையாரை கும்பிட்றான், சாய்பாபாவும் கும்பிட்றான். திருவண்ணாமலையில் சாமி கும்பிட்டு அப்படியே ஸ்ரீரங்கம் போய் பெருமாளை தரிசிக்கிறான். காளஹஸ்தி போயிட்டு சிவனை பார்த்துட்டு அப்படியே திருப்பதியில் போய் பெருமாளை பார்க்குறான். சாமி கும்பிட்றவங்க எல்லாருமே சிவன், பெருமாள், பிள்ளையார் எல்லாத்தையும் ஒன்றான சாமி கும்பிட்றான். சார், சாமி கும்பிடாதவங்களுக்கு என்ன சார் பிரச்சனைங்க? இப்போ உங்களுக்கு சாமி பிடிக்கல, நீங்கள் இந்துக்கள் இல்லை, ஏன் நீங்கள் இதை பற்றி பேசுகிறீங்க? நீங்கள் சாமி கும்பிட்றவன், சாமி பக்தி உள்ளவன் அவன் பேசணும் அதை. அவன்லாம் அழகாக எல்லா மதமும் எல்லா சாமியும் ஒன்றுன்ட்டு கும்பிட்டு போய்கிட்டு இருக்கான். நாத்தியம் பேசுகிறவன் வந்துட்டு இந்துலாம் ஒன்றே நீ மனுஷனே இல்லை. முதல்ல எவன் ஒருத்தன் இன்னொரு மதத்தை புண்படுத்த பேசுகிறானோ நம்மள மனுஷனே இல்லை. உங்களுக்கு நீங்கள் நாத்தியம் வேணா எங்களை பற்றி பேசாதீங்க, இந்துக்களை பற்றி பேசாதீங்க. நீ இந்துக்களை மட்டும் தான் பேசுறிய. உண்மையான நாத்தியம் இருந்தால் எந்த சாமி இல்லைங்கணும். இயேசு இல்லை, அல்லா இல்லை, விஷ்ணு இல்லை, சிவன் இல்லை, புத்தர் இல்லை. புத்தர் கூட சாமி சேர்க்க முடியாது. அப்போ உண்மையான நாத்திகன், 100% நாத்திகன் அப்படின்னா எந்த சாமியும் இல்லைன்னு சொல்லணும். இந்த போலி சாமியார்களை விட மோசமான ஆள் யார் தெரியுமா? போலி நாத்திகன். போலி சாமியாருங்கிறது காவி போட்டுக்கிட்டு இல்லை ஏமாற்றி வயிற்று பொழுது பண்ணிட்டு போயிடுவான். ஆனால் போலி நாத்திகர்னால நாட்டுக்கு நாசம். ஒரு சில மத சாமியை ஓகோன்னு புகழ்றது, சில மதத்தில் உள்ள சாமிகளை நீங்கள் ஒத்துக்கிறது, இந்து மதத்தில் மட்டும் சாமி இல்லைங்கிறது, இந்து மத பண்பாடெல்லாம் இழிவுபடுத்துறது, இந்து மத கலாச்சாரத்தை இழிவுபடுத்துறது. நாத்திகன்னு சொல்லிட்டு எவன் ஒரு மதத்தை ஆதரித்து ஒரு மதத்தை இழிவுபடுத்துறானோ அவன் போலி நாத்திகன். போலி நாத்திகர்லாம் நாட்டுக்கு கேடானவர்கள். உண்மையான நாத்திகராக இருந்தால் எந்த மதத்தையும் பேச மாட்டான், போயிட்டே இருப்பான்.
சார், இந்த படத்தை பத்தி, பொன்னியின் செல்வனை பத்தி ப்ளூ சட்டை
நான் ஃப்ளோவில் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கட் பண்ணுறீங்க.
பேசி முடியும்.
எனக்கே அருள் எப்போ வரும்? போச்சா? கட்டாயிச்சா? என்ன சொன்னேன்? ஓகே. அதனால் இப்போ தமிழ்நாடு, அப்போ சேரநாடு, சோழநாடு இது மாகாணம் மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு நீ தமிழ்நாடுன்னு அறிவிச்சிட்டாங்க. நீ நம்மளாம் தமிழர்கள், தமிழகத்தை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டில் வாழ்கிறவர்கள்.
அதே மாதிரி மதங்களை நினச்சி இந்து மதம் வச்சுட்டாங்களே. நான் சைவம் வந்துருக்கலாம் சார். எங்கள் பரம்பரை சிவனை கும்பிட்டுருக்கலாம் சார். இன்றைக்கி எனக்கு என்ன பெருமைன்னா, நான் சிவனை கும்பிட்றேன், பெருமாளை கும்பிட்றேன், கிருஷ்ணரை கும்பிட்றேன். எல்லா கிருஷ்ண ஜெயந்தியும் வீட்டில் நான் கொண்டாடுறோம், விநாயகர் சதுர்த்தியும் கொண்டாடுறோம். எனக்கு பெருமையாக இருக்குது சார். இந்திய மதத்தில் எல்லா சாமியும் நான் ஒரு இந்தியன் நான் கும்பிட்றேன் சார். நான் பெருமைப்படுறேன் சார். நான் இந்து சார், இந்துவாக நான் பெருமைப்படுறேன் சார். நான் இங்கே இந்து, நீங்கள் எதுக்கு சார் இந்துக்களை வந்து பிரிவினை ஏற்படுத்துறீங்க? இப்போ என்ன உங்களுக்கு வைஷ்ணவம் சைவம்னு சொல்லி பிரிக்கல, உங்களுக்கு என்ன சந்தோஷம் உங்களுக்கு? வா, அப்போ நீ வைணவரா நீ சைவரா? வா, எங்கள் கோயிலுக்கு வாங்க, இப்போ வாங்க, சைவமா வாங்க, சிவன் கோயில் வாங்க, சிவன் கோயிலுக்கு வாங்க சார், ஒரு நாள் சாமி கும்பிடுவோம். வரமாட்டி. அப்போ உங்களுக்கு என்ன இதை பற்றி பிரச்சனை? உங்களுக்கு கிரிவலம் போயிருக்கலாம் நீங்கள், சைவமா நீங்கள்? நான் கிரிவலம் போகிறேன் சார், திருவண்ணாமலைக்கு வரல. எதுவுமே சாமி கும்பிட்றதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல. அப்போ சாமி கும்பிட கூட கேவலப்படுத்துறது. எங்கே போய் நீங்கள் உங்கள் கட்சியை பிரச்சாரம் பண்ணுங்கள், உங்கள் கட்சியை கொள்கையை சொல்லுங்கள், கட்சியில் என்னென்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள். அதை விட்டுவிட்டு எல்லாம் எந்த மேடை விட மைக் அடித்தாலும் இந்து இந்துன்னு. அப்போ இப்போ நான் எனக்கு மைக் அடிச்சிருக்கேன், நான் படத்தை தான் பேசிக்கிருந்தேன். நான் ஒரு பட விழாவுக்கு வந்தேன், படத்தை பற்றி வாழ்த்து பேசினேன். இப்போ இந்து அவங்கள பற்றி நான் பேச காரணம், நீங்கள் இந்துவை இழிவாக பேசும்போதும் இந்து மதமே ஒன்று இல்லைங்கும் போதும் சிலர் இருக்காங்க இந்து மதம் என்பதே இல்லை, அப்போ இந்தியா என்பதே இல்லை தான். பேர் மாறுதுல்ல. கலைஞர் கருணாநிதிக்கு வந்து ஒரிஜினல் பேர் என்ன? கிருஷ்ணாமூர்த்தி. அப்போ கலைஞர் கருணாநிதி என்பவர் ஒருத்தர் தமிழ்நாட்டை வாழுன்னு சொல்வீங்களா நீங்கள்? கேட்குறேன். அது ஒரிஜினல் பேர் தட்சிணாமூர்த்தி தான் சார், கருணாநிதி ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்களா என்ன? பேர் மாறும் சார். காலங்கள் மாறும்போது சில ஒன்றிணைச்சு ஒன்று வைப்பாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு நான் பிறந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு ராமநாதபுரம் மாவட்டம். இன்றைக்கி ராமநாதபுரம் மாவட்டம் இல்லை, இன்றைக்கி நான் சிவகங்கை மாவட்டம். அப்போ காலங்கள் மாறும்போது சில சட்டத்திட்டங்கள் மாறும்பொழுது அந்த காலத்துக்கு ஏற்ப மாதிரி சில பிரிக்கிறாங்க. அப்போ எனக்கு ராம்நாடு வந்து மூணாக பிரிஞ்சிருச்சு. அவன் சொல்ல முடியுமாண்ணா? சிலது பிரிக்கும், சிலது சேர்க்கும். அந்த அந்த நேரத்தில் அதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்களோ அதான் உண்மை. இந்திய மதங்கள் அனைத்தையும் ஒன்றிணைச்சு நல்ல நோக்கத்தில் ஆங்கிலர் வந்து நல்ல நோக்கத்தில் இந்துன்னு பேர் வச்சிட்டான். வெளிநாட்டுக்காரன் நல்ல எண்ணத்தில் எல்லா மதத்தையும் ஒன்றாக்கி இந்துன்னு பேர் வச்சுட்டான். இப்போ பிரிக்கிறாங்க. அப்போ அவனுக்கு நல்ல எண்ணம் உங்களுக்கு இல்லைல்ல. இப்போ பிரித்து பார்க்குற ஒற்றுமையாக இருக்கிறது முக்கியமாக, பிரிவினை உண்டாக்குறது முக்கியமாக? எது நல்ல விஷயம்?
ஒரு பாசியை கோர்க்கிறேன் சார், ஒவ்வொன்றா கோர்த்து நூலில் கோர்த்து பாசி மாலை ஆக்குறோம். திரும்பி வந்து ஐயே அத்து விட்டு பாசி சதுர உரிய எது நல்ல இடம்? அப்போ ஆங்கிலேயர் வந்து சதுர இருந்த ஒவ்வொரு மதத்தையும் ஒன்று இணைச்சு இந்து மதம்னு ஆக்கிட்டான். நீங்கள் பாசி மாலையை அவுத்து சதுர ஒரு மாதிரி விற்கிறீங்க. நான் சொல்கிற இவங்க தான் மனநோயாளிகள். எங்களெல்லாம் மனநோய் உளைச்சலுக்கு உண்டாக்குற எல்லாமே மனநோயாளி தான். நன்றி, வணக்கம்.
மனசுல இருக்கிறதெல்லாம் ஓப்பனாக கொட்டிட்டு இருக்கார்ல, சரி ரைட்டு விடுங்க. சீமான் சார் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் சார் பேசியிருந்த விஷயம் இருக்குல்ல, அதுக்கு ஆதரவு தெரிவித்து பேசியிருந்தாரு.
இல்லை ஐயா எச் ராஜாவுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒன்று தான் சொல்ல தோணுது. உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசலாம். நாங்கள் அப்படியா? நாங்கள் கவனமாக தான் பேசணும். அது மாதிரி உங்களுடைய தலைவர் நாட்டை ஆளுகிற மதிப்பிற்குரிய ஐயா பிரதமர் மோடி அவர்களோடவே நாங்கள் சண்டை போடுறோம். அவருக்கு குருவாக இருக்கிற நாக்பூரில் இருக்கிற தலைமை பீடத்தோடவே நாங்கள் மோதுறோம். நீங்கள் ஏமாத்துறோம். நீங்கள் இல்லை, உங்கள் அப்பாவுக்கு அப்பா வந்தால் கூட என்னை ஒன்றும் செய்ய முடியாது. இல்லை இல்லை, தம்பி சொன்னதில் உண்மைதானே. நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கிட்ட இருந்த திரைக்கலையை பொதுமைப்படுத்தியது வந்து அன்னைக்கு இருந்த திராவிட இயக்கங்கள் தான். அன்னைக்கு திராவிட இயக்க தலைவர் பேரறிஞர் அண்ணாலேருந்து ஐயா கருண் கலைஞர் வரைக்கும் எல்லாருமே திரைப்படத்துறையில் இருந்தாங்க. ஐயா எம்ஜிஆர்ல உங்களுக்கு தெரியும். அதனால தம்பி அதை குறிப்பிடுறாரு. எங்களுடைய அருமை பெரும்பாட்டன் அருண்மொழி சோழனை வந்து அரசேந்திரனை இந்து மன்னர் என்று பேசுவதெல்லாம் ஒரு வேடிக்கை, ரொம்ப கேவலமானது. வள்ளுவருக்கு காவி பூசின மாதிரி தான். அந்த காலத்தில் இந்த நாடும் கிடையாது, இந்த மதமும் கிடையாது. அவர் உலகத்துக்கே தெரியும் அவர் சைவ மரபினர்னு. அவர் சிவனை வழிபட்டவர், உங்களுக்கு தெரியும். அவர் தான் பன்னீர் திருமுறைகள் கரையாந்திங்காமெல்லாம் காப்பாற்றி கொடுத்தது அவர் தான். அவர் அதான் ஏடு தந்தான் அடி தில்லையிலாம் பாட்டு வந்து பாருங்க அதில். அது உலகத்துக்கே தெரியும். சாதாரண சின்ன குழந்தைக்கு வரலாறு படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட தெரியும், படிக்காத பிள்ளைக்கும் தெரியும் அருண்மொழி சோழ ராஜராஜன் யாருன்னு தெரியும். இன்னைக்கு வந்து எல்லாவற்றையும் தன்மையப்படுத்தி கொண்டு எல்லாம் கரையான் தின்பது போல அப்படி அரித்து கொண்டு வருகிற ஆரியம் வந்து அதையும் தனக்காக்கி பாய். புகழ்பெற்றவன் எவன் இருக்கான தமிழர் அடையாளத்துல, அது சிவனாகட்டும், முருகனாகட்டும், மாயோனாகட்டும், அது வள்ளுவராகட்டும், யாரையும் தனக்கானதான் மாத்திக்கிறது. இல்லை RN ரவிலாம் பேசுவாரா? வள்ளுவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி, அவர் இந்து, இப்படி அவர் காலத்துல என்ன இருந்தது சொல்லுங்க? இந்த நிலப்பரப்பு முதல்ல இந்த நாடு நாடா இருந்ததா, ஒன்னா இருந்ததா? சும்மா அதை அந்த இதுல தம்பி சொல்றாரு, அதை அதுக்கு அனுமதிக்க கூடாதுங்கிறது சொல்றாரு. அது எனக்கு பெருமை, என் இனத்துக்கு பெருமை, என் அடையாளம். ராஜராஜன்கிறது என் அடையாளம். உங்களுக்கு என்ன அதுல சம்பந்தம் இருக்குது?
அவன் கோயில் கட்டினது சைவ கோயில் இது.
சினிமா அப்படின்றது ஒரு ஆகச்சிறந்த ஆயுதம். அதிகபட்சம் 3 மணி நேரங்களுக்குள்ள மக்களோட மனநிலையை மாத்துற சக்தி இந்த சினிமாவுக்கு இருக்கு. அதுக்கு உதாரணமா நாட்டை ஆள தகுதி உங்களுக்கு இருக்குன்ட்டு மக்கள் சினிமா கலைஞர்கள் பல பேருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பட்டியல் போட்டால் நீண்டுகிட்டே போகும். தமிழகம் மட்டும் இந்தியா மட்டும்னு சொல்லலை, உலகம் முழுக்க, it means America வரைக்குமே எடுத்துக்கோங்களேன், அங்கேயே நடிகர்கள் நாட்டை ஆண்டிருக்காங்க. இங்கேயும் அதே சினாரியோ தான். அப்பேற்பட்ட படைப்பாளிகள் இருக்காங்களே, அவங்க சார்ந்து ஏதாவது ஒரு இல்லை அவங்கள தாக்குற விஷயங்களே யாராவது ஒரு அரசியல்வாதி பேசுறாங்க அப்படின்னா அது எங்க திரும்ப எதிரொலிக்கும்? திரைப்படங்கள்ல. இது நீங்க முன்னாடியே பல படங்களை பார்த்துருப்பீங்க. ஆளும் அரசை விமர்சிச்சு நிறைய டைலாக்ஸ் வரும். சென்சார்லலாம் ஒரு சில கட்டு விழும். அது ஒரு பக்கம் போனாலும் சென்சார் போர்டே ஏமாத்துற அளவுக்கு ஒரு சில லாபகமான வசனங்களை கையாண்டு திரைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அது நம்ம படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெளிவாக புரியும். அப்போ புரியல, இப்போ புரியுன்ற மாதிரி புரியும். இப்போ வெற்றிமாறன் சாரை சீண்ட ஆரம்பிச்சிருக்காங்களே, இது போல டைரக்டர்ஸை சீன்றப்ப அது என்னென்ன விளைவுகள்லாம் ஏற்படுத்தும் இந்த கலை வடிவத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் சாரோட படம் ஒன்று வருது அப்படின்னா அந்த படத்துல எதிர்மறையான காட்சிகள் இடம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது மக்களுக்கு எதிர்மறையான காட்சிகள் கிடையாது. இவரை யார் விமர்சனம் பண்ணாங்களோ, எந்த சித்தாந்தம் அடிப்படையில விமர்சனம் பண்ணாங்களோ அந்த சித்தாந்தத்தை விமர்சிக்கிற அளவுக்கு, அந்த சித்தாந்தத்தையே எதிர்க்கிற அளவுக்கு எதிர்மறையான கருத்துக்கள் படத்துல வர வாய்ப்பு இருக்கு. ஒரு படைப்பாளியை பஞ்சராக்குனா இதுதான் முதல் விளைவா இருக்கும். ரெண்டாவது விளைவு பார்த்தீங்கன்னா, படங்கள்ல கிண்டலான வசனங்கள் வரலாம். அப்படியே போற போகல லைட்டா அடிச்சுட்டு போயிடுவாங்க, ரொம்ப கிண்டலான ஒரு டைலாக. அதுக்கப்புறம் தான் நமக்கே புரியும், ஓ அன்னைக்கு இது போல் நடந்துச்சுல, அந்த அரசியல்வாதி இவரை பத்தி பேசினார்ல, அதனால டேரக்டர் கரெக்டாக இந்த இடத்துல வச்சு செஞ்சிருக்காரு, நாம புரிஞ்சுப்போம். புரியுதா? இது போல விஷயம் நடக்கலாம். மூணாவது, பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நாம எல்லாருமே அரசியலோட பிணைப்புல இருக்கிறவங்க தான். இந்த உண்மை எத்தனை பேருக்கு புரியும்னு தெரியல. நாம போடுற சோப்புல இருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்குமே அரசியல் கலந்துருக்கு. அதில் தான் பின்னி பிணைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதில் ஒரு படி மேலதான் சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ற பல பேருமே இருக்காங்க. இந்த ஹீரோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் மட்டும் ஹீரோஸ் ஓகேவா, அவங்களே பல பேர் சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. நான் வந்து இந்த அரசியல் தலைவரை ஃபாலோ பண்றேன், அதனால இவருக்கு எதிரான டைலாக்லாம் நான் சினிமாவில் பேச மாட்டேன், எனக்கு இந்த அரசியல் தலைவரை பிடிக்காது, இவரை கொஞ்சம் அப்படியே டைலாக் மூலமா அடிக்கிற மாதிரி இருந்தால் டைலாக் இருந்தால் கொடுங்க, படத்துல வைங்க, நான் பேசுறேன், இது போல வாலண்டியரா கேட்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது போல ஒரு ஹீரோ ஒரு பெரிய சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அவரை தன்னோட படத்துல நடிக்க வைக்கிறப்ப அந்த ஹீரோக்கே தெரியாம அவரு ஃபாலோ பண்ற சித்தாந்தத்துக்கு எதிராக கூட ஒரு டைரக்டரால பேச வைக்க முடியும். புரிஞ்சுக்கிறது கஷ்டம் தான் இதை, பட் புரிஞ்சுக்கிட்டா நீங்க பிஸ்தா. ஓகே, அடுத்து நாலாவது விஷயம், ரசிகர்களோட மனநிலை இருக்குல்லங்க, இதை அப்படியே மாத்தி போற ஒரு வல்லமை படைப்பாளிகளுக்கு இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஒரு சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த சித்தாந்தம் சார்ந்த ஒரு படம் வருதுன்னு நினைச்சுக்கிட்டு அந்த படத்தோட டீசரையோ ட்ரெய்லரையோ பார்த்துட்டு நீங்க போய் தேட்டர்ல உட்காருவீங்க. ஆனா படம் கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்க சித்தாந்தத்தை நீங்களே மாத்திக்கிற அளவுக்கு, அதை தலைகீழா புரட்டி போடுற அளவுக்கு அந்த படைப்பு அமைஞ்சிருக்கலாம். அதை பார்த்துட்டு நீங்களும் ச்சே இவ்வளவு நாளா இந்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோமா அப்படின்னு நினைக்கலாம். இதுதான் மனமாற்றம்னு சொன்னேன். இதை நிகழ வைக்கிற ஒரு திறமையும் படைப்பாளிகளுக்கு இருக்கு. ஸோ அதனாலதான் படைப்பாளிகளை பஞ்சராக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் நம்ம யோசிக்கிறது நல்லது. சார் ரைட்டு, அடுத்தபடியா நம்ம ராஜராஜ சோழனுக்கு வரலாம். ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் பூதாகாரமா இப்போ வெடிச்சிருக்குன்னா சோழனை தொட்டதுனாலதான். ஏற்கனவே பாரஞ்சித் அவர்கள் ஒரு ஸ்டேஜில் பேசின விஷயம் எவ்வளோ தூரம் பெரிய அளவுக்கு வெடிச்சது பேசுபொருள் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப அதே மாதிரி தான் சோழன் சார்ந்து வெற்றிமாறன் அவர்கள் பற்ற வைத்த நெருப்பொன்று இப்ப பெருசா பத்து எரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த குழப்பகரமான சூழல்ல மக்கள் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல விரும்புறாங்க. உண்மையிலேயே ராஜராஜ சோழன் அப்படின்றவர் யாரு, அவருக்கான சிறப்புகள் என்னென்ன, அவர் சார்ந்த அரசியல் முன்னேற்றங்கள் என்னென்ன, அதை பத்தி நான் முற்று முழுதா சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம நியூட்ரலா தான் டிராவல் பண்றோம், இந்த பக்கம் அந்த பக்கம் சாயில. ஸோ அதனாலதான் இந்த உண்மையை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு வரேன். அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணலாம் மக்களே, இந்த படைப்பாளி பேசுறது சரியா இல்ல அந்த அரசியல்வாதி பேசுறது சரியான்னு சொல்லிட்டு. ஓகே, ராஜராஜ சோழன் அவரோட உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா அருள்மொழிவர்மன். ஆக்சுவலாக இந்த ராஜ ராஜ அப்படின்ற பெயர் இருக்குல்ல, இது ஒரு பட்ட பெயர்னு சொல்லுவாங்க. ஒரு துறையில சிறந்த ஒருத்தவங்க விளங்குறாங்கன்னா அவங்க பேருக்கு முன்னாடி ராஜ ராஜ அப்படின்ற வார்த்தைகள் இடுகையா போடப்படும். அப்படி வந்ததுதான் இந்த பெயர் இவருக்கு. தீவிரமான சிவபக்தருங்க நம்ம ராஜராஜ சோழனை பொறுத்த வரைக்கும். இது எல்லாமே குறிப்புகள், ஓகேவா? அதை வச்சுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கசிந்த தகவல்களோ இட்டு கட்டியதெல்லாம் கிடையாது. இவங்க சோழர்களோட பிரைமரியான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிலப்பகுதியை அவங்க போர் புரிஞ்சு கைப்பற்றிய பிற்பாடு அந்த நிலப்பகுதிக்குள்ள அவங்க பண்ற முத வேலை ஒரு சிவ ஆலயத்தை எழுப்புறது தான். சோழர்கள்ல பெரும்பாலான இதை பண்ணியிருந்தாலும் அதுல குறிப்பிடத்தகுந்த முக்கியமான மன்னர்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் தான். இந்த உலகத்திலேயே எலெக்ஷன் வச்சு முத முறையா ஒருத்தர் அரசரா அரியணை ஏறுறாருன்னா அந்த பெரிய பெருமை ராஜராஜ சோழனுக்கு மட்டும்தான் இருக்கு. உலகத்திலேயே முத முறை. இந்த பனை ஓலை இருக்குல்லங்க, இதை வாக்குச்சீட்டா பயன்படுத்தி தேர்தலில் ஜெயிச்சு அதுக்கப்புறமா மன்னரா அமர்ந்தவர் தான் ராஜராஜ சோழன். நாம இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம் ஜனநாயகம் அப்படின்றத பத்தி. ஆனா இந்த உலகத்துக்கு முதல்ல அதை கொண்டு வந்து நிரூபிச்சவரே நம்ம மன்னர் தான். குந்தவையால வளர்க்கப்பட்டார்னு இவர் சார்ந்த நிறைய கதைகள்லாம் படிச்சிருப்பீங்களா, அது உண்மைதாங்க. ஆக்சுவலா ராஜராஜ சோழனுக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா. அண்ணன் ஆதித்த கரிகாலன், அக்கா குந்தவை. அண்ணனுக்கும் தம்பி அருண்மொழி இருக்கார்ல, இவங்க ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட வயது வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு 10ல இருந்து 15 வயது வரைக்கும் வித்தியாசம். அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அண்ணன் போர்க்காலத்துல இருக்கிறாரு, இளம் வயதோடு இருக்கிறாருன்னா அப்ப தம்பி எந்த அளவு சின்ன பையனால குழந்தையா இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. அந்த நேரத்துல அந்த தம்பியை வளர்க்க வேண்டிய முழு பொறுப்பும் குந்தவை கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் அருண்மொழி அவர்கள் அடிக்கடி சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கும், எனக்கு தாய்க்கு தாயா இருந்து வளர்த்தெடுத்தவள் குந்தவைன்னு சொல்லிட்டு. குந்தவை சும்மா சொல்லக்கூடாதுங்க, அரசியல் ஆலோசனை வழங்குறதுல ரொம்ப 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 கெட்டிக்காரியா இருந்திருக்காங்க அந்த காலகட்டங்களில். அருள்மொழிவர்மனை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கிட்டையுமே ஆலோசனை கேட்க மாட்டாராம் அரசியல் சார்ந்து. ஆனா அவர் கேட்கிற ஒரே ஒரு நபர் பார்த்தீங்கன்னா குந்தவை மட்டும்தான். இவங்க ஏதாவது இந்த அரசாட்சி சார்ந்த ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அதை மறுக்காம செய்வாராம். அந்த அளவுக்கு அந்த காலகட்டங்களில் பெண்களும் அரசியலை தலையிட்டு இருக்காங்க. ஆனா அது இப்பதான் கேள்விக்குறியான விஷயமா பார்க்கப்பட்டு இருக்கு பல பேரால. பெண்களால முடியாதது எதுவும் இல்லை எதுவும் இல்லை சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ ஓரங்கட்டுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த காலகட்டங்கள்ல இந்த அளவு முக்கியத்துவம் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செஸ் போர்ட்லயே எதுக்காக குயினுக்கு அந்த அளவு பவர் இருக்குன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
உலகத்திலேயே பலமான கடற்படையவும் பலமான யானை படையவும் வச்சிருந்த முதல் அரசன் நம்மளோட ராஜராஜ சோழன் தான். இந்த படை பிரிவுகளும் எடுத்துக்கிட்டா நமக்கு என்ன நினைவுக்கு வரும்? முப்படை, நாற்படை, ஒரு 6 படை பிரிவுகள் எப்படின்னு சொல்லுவோம். ஆனா ராஜராஜ சோழனோட ஆட்சி காலத்துல 28 படைப்பிரிவுகள். ஒவ்வொரு படைப்பிரிவும் யூனிக்கா இருக்கும். இந்த படைப்பிரிவு செய்யற விஷயத்த இன்னொரு படைப்பிரிவால செய்ய முடியாது. அந்த அளவு யூனிக்கா செக்ரிகேட் பண்ணாலே 28 படைப்பிரிவுகள். ஒட்டுமொத்தமா 14 தளபதிகள். ஒரு தளபதியை கேள்விப்பட்ட நமக்கு 14 தளபதிகள் அப்படின்றது ஆச்சரியம். அந்த ஆச்சரியம் தான் ராஜராஜ சோழன். நீர் மேலாண்மை இருக்குல்லங்க, இதுல ராஜராஜ சோழன் காட்டின அக்கறையை விட வேற யாருமே பெருசா காண்பிச்சிருக்க மாட்டாங்க. இந்த கல் சுவர் இருக்குல்ல, அதுக்கு மேல ராஜராஜ சோழன் ஒரு விஷயத்தை எழுத உத்தரவு பிறப்பிச்சிருந்தாராம். அதாவது நீர் மேலாண்மையில யாரு சிறந்து விளங்குறீங்களோ உங்களோட பாதத்தை என் தலையில வைக்க நான் தயாரா இருக்கேன்னு சொல்லியிருக்காராம். இது எல்லாம் வரலாற்று உண்மைகள். இதை தாண்டி ஒரு விஷயம் இப்ப வரைக்கும் குழப்பகரமா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, பிராமணர்களுக்கு ராஜராஜ சோழன் நிலங்களை அழிச்சாரு, அதிகமா அழிச்சாரு அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இல்ல இல்ல, அவர் பிராமணர்கள் மேல அந்த அளவு கோபமா இருந்தாரு, நிறைய அரசியல் சூழ்ச்சி புரிஞ்சாங்கன்ற கோபத்துல இருந்தாரு, அதனாலே நிலங்களை பிடுங்கினாரு அப்படின்னு சொல்றாங்க. இது ஆக்சுவலா அவுட் ஆஃப் சிலபஸ் தாங்க. இப்போ இருக்க இதை நிரூபிக்க வல்ல ஒரு ஆணித்தரமான ஆதாரம் நம்ம கையில கிடையாது. ஸோ நான் முன்னாடி சொன்ன விஷயங்கள் எல்லாம் வரலாற்று உண்மைகள். கடைசியா சொன்ன இந்த விஷயம் மட்டும் சர்ச்சைக்குரிய விஷயமா இப்போ வரைக்கும் பேசப்பட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒரு ஆடியோ சம்மரியை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். பொன்னியின் செல்வன். இந்த ஆடியோ சம்மரி நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா பொன்னியின் செல்வன் கதையில கல்கி அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காரோ அதை பத்தின முழுமையான புரிதலும் உங்களுக்கு கிடைச்சிருங்க. அவரோட எழுத்து வடிவத்தை தான் நீங்க எங்க ஆடியோவா கேட்பீங்க. இந்த ஆடியோ சம்மரியை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசு audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்க்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம்ல டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்க வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்தி குக்கி எஃப்எம்ல சந்தாதாரா மாறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கி எஃப்எம்ல சந்தாதாரா மாறிடலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு 1000 பேருக்கு மட்டும் தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் முந்துங்க. யார் இந்த ராஜராஜ சோழன் ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்ப கண்டென்ட்டை இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டா டிராவல் பண்ணலாம். நம்ம வெற்றிமாறன் சார் சொன்னதப்ப உண்மையாப்பா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரும். ஏன்னா ராஜராஜ சோழன் எங்கேயுமே தன்னை ஹிந்துன்னு சொல்லலையே, அதே தானே வெற்றிமாறன் சார் ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு, இது எதுக்காக சர்ச்சைக்குரியதா மாத்துறாங்க அப்படின்ற நியாயமான ஒரு கேள்வி உங்க மனசுல வரும். அதுக்கான விடையை இப்ப சொல்ற மக்களே, அந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா மதம் அப்படின்றத தனியா பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. இவ்வளோ மதங்கள்லாம் அந்த காலகட்டங்களில் கிடையாது உண்மையிலேயே. சைவம் வைணவம் ரெண்டே ரெண்டு தான். சைவம்னா சிவனை வழிபடுறவங்க, வைணவம்னா விஷ்ணுவை வழிபடுறவங்க. இதை நீங்க அடிப்படையா வச்சு பார்த்தாலே உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஓ, அப்படின்னா சைவத்தை முழுமையா ஃபாலோ பண்ணவர் தான் ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க ஹிந்துன்ற ஒரு டேர்மே கிடையாது. ஏன்னா இது ஆங்கிலேயர்களால் வழங்கப்பட்ட டேர்ம் தான் இப்போ வரைக்கும் பல பேரால் நம்பப்பட்டு இருக்கு. அந்த காலகட்டத்தில் அந்த வார்த்தை இல்லைன்றதுதான் இந்த ரெண்டு விஷயங்கள் மூலமா உங்களுக்கு சொல்றேன். சரி, ஓகே, ரைட்டு. அடுத்து ஹிந்துன்ற ஒரு வார்த்தை கல்வெட்டுகள்ல இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாதுங்க. ஏன்னா அந்த டைம்ல செக்ரிகேட் பண்ணப்பட்டிருந்தது ஒன்னு சைவம், இன்னொன்னு வைணவம்னு சொல்லிட்டேன். அதனால ஹிந்துன்ற வார்த்தைக்கு அங்க இடம் இல்லாம போயிடுச்சு. ஆனா அந்த ஹிந்துசத்துக்கு ஃபாலோ பண்ற பல பேருமே சொல்ற ஒரு பொதுவான விஷயம் என்ன தெரியுமா? எங்க பிள்ளையாரை கும்பிடுறோம், ஈசனை கும்பிடுறோம், விஷ்ணுவை கும்பிடுறோம், முருகனை கும்பிடுறோம், எல்லாருமே கும்பிடுறோம் நம்ம. ஸோ இவங்க எல்லாருமே ஹிந்து மதத்தை கீழே தான் வராங்க அப்படின்னு பார்த்தா ராஜராஜ சோழன் சிவனை வழிபட்டு இருந்தார், அப்ப அவர் ஒரு ஹிந்து தானே அப்படின்றாங்க. ஆனா இந்த பாயிண்ட்ல தான் பகுத்தறிவாளிகள் பிரிஞ்சு நிற்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. அந்த காலகட்டங்களில் விஷ்ணு வழிபட்டவங்களை வைணவர்கள், வீர வைணவர்கள் அப்படின்னா சொல்றீங்க, சிவனை வழிபட்டவங்களை சைவம்னு சொல்றீங்க. அப்படி பார்த்தா அது தனித்தனி மதமாக தாங்க பிரிஞ்சிருக்கும். ஆனா மொத்தமா நீங்க வகைப்படுத்தி ஹிந்து மதம் கொண்டு வரதால எங்களால் ஏத்துக்க முடியல அப்படின்றாங்க. இதுதான் அந்த பஞ்சாயத்து காரணமே. அடுத்தபடியா சிவபெருமான் இருக்கார்லங்க, இவர் சார்ந்த ஒரு ஃபேமஸான கோட் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா சிவன் இருக்கிற இடமா கருதப்பட்டுட்டு இருக்கிறது கைலாயம்னு சொல்லுவாங்க. இது ஏதோ சவுத் இந்தியால இருக்க பகுதி நினைக்காதீங்க, நார்த் இந்தியால இருக்க பகுதி. அவர் தான் ஒரு குடிகொண்டிருக்க பகுதியா கருதப்படும். ஆனா தென்னாடுடைய சிவனே போற்றின்னு தான் நாம இங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருப்போம். அவ்வளோ ஏன் நார்த்தில் கூட இதை சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எதுக்கு காரணம் என்னன்னா, நார்த்ல இருக்கிறத விட அதிகப்படியான சிவன் கோயில்கள் சவுத்துல இருக்கு. இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? இதனாலதான் என்னதான் உங்க வீடு அங்க இருந்தாலும் சிவபெருமான் நீங்க தென்னாட்டு மக்களால் அதிகமா வணங்கப்படுற ஒரு கடவுள். அதனால அந்த மக்களுக்கு உங்க மேல இருக்கிற உரிமையை விட எங்களுக்கு உரிமை அதிகம் அப்படின்றதான் தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்ற ஃப்ரேஸ் நமக்கு உணர்த்துது. வெற்றிமாறன் சார் சொன்ன அந்த ஒரு வாக்கியம் எதை எதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ண வைக்கிறது பாத்தீங்களா? ஓகே, இந்த கண்டென்ட்ல அது இதுன்னு எவ்வளோ விஷயங்களை பார்த்துட்டோம். பொன்னியின் செல்வன் படத்துல ஆரம்பிச்சோம், அது இதுன்னு வந்துட்டு எங்கேயோ வந்து நிக்கிறோம். இப்ப இந்த நேரத்துல நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் இருக்குங்க. அதை பத்தி மட்டும் நான் சொல்லிடுறேன். எது எப்படி இருந்தாலும் தமிழ் சினிமா அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. அடிச்சு சொல்றேன், ஏன்னா பொன்னியின் செல்வன் இருந்தாலும் நம்ம வரவேற்பு கொடுத்துறோம்ல. ஸோ இதுக்கப்புறம் நிறைய வரலாற்று புதினங்கள் படமாக்கப்படலாம், நிறைய ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ், நம்ம தமிழ் மரபு சார்ந்த ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ் படமாக்கப்படலாம். இதைத்தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த படமாக்கப்படுறது எந்த அளவு சர்ச்சைக்கு வித்திட போகுது அப்படின்றதான் அடுத்த ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா உண்மை கதையை தழுவி எடுக்கணும்னு ஒரு படம் வந்துட்டாலே முடிஞ்சு போயிடுச்சு. அதுல 1008 விமர்சனங்கள் முன்வைக்கப்படும். அதை தாண்டி அந்த படம் மக்களை சென்றடையதா இல்லையா, அதுதான் அல்டிமேட்டா நமக்கு கிடைக்கிற ஃபைனல் ரிசல்ட்டா இருக்கும். பார்க்கலாம். இது ஒரு ஆரோக்கியமான டிபேட்டை தான் நான் பார்க்குறேன். இது ஒரு ஆரோக்கியமான தமிழ் சினிமா வளர்ச்சியாகவும் நான் பார்க்குறேன். இதோட அடுத்த கட்டங்கள் என்னன்றதை பற்றிய ஒவ்வொரு வீடியோலும் தொகுத்து வழங்குறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.